திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு பகுதியில் காதல் திருமணத்திற்கான விரோதத்தை தொடர்ந்து நடைபெற்ற சிறுவன் கடத்தல் வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பரபரப்பான நிகழ்வுகள் நடந்தன. இந்த வழக்கில் ஆஜராக வந்த புரட்சி பாரதம் கட்சி தலைவர் மற்றும் கே வி குப்பம் தொகுதி எம் எல் ஏ பூவை ஜெகன்மூர்த்தி மீது நீதிபதி வேல்முருகன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் வழக்கில் தொடர்புடையதாக கூறப்படும் ஆயுதப்படை ஏடிஜிபி ஹெச் எம் ஜெயராம் நீதிமன்ற உத்தரவின் பேரில் சீருடையுடன் நேரில் வந்தபோது உடனே உயர்நீதிமன்ற வளாகத்திலேயே கைது செய்யப்பட்டார். இந்த விவகாரம் இருபத்தி மூணு வயதான தனுஷ் மற்றும் இருபத்தி ஒரு வயதான விஜயா என்ற காதலர்கள் பெற்றோரின் எதிர்ப்பை மீறி கடந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதி சென்னையில் திருமணம் செய்து கொண்டதை கட்டி அணைத்தது. விஜயாவின் தந்தையான வனராஜா இந்த திருமணத்தை ஏற்க மறுத்து தனது மகளை மீட்பதற்காக காவல் உதவி ஆய்வாளர் மகேஸ்வரி வழியாக பூவை ஜெகன்மூர்த்தியின் உதவியை நாடினார். இதனையடுத்து ஜூன் ஆறாம் தேதி வனராஜா, அவரது உறவினர்கள் மற்றும் மகேஸ்வரி ஆகியோர் தனுஷின் வீட்டிற்கு சென்றபோது தம்பதிகள் இல்லாததால் தனுஷின் பதினேழு வயது சிறிய சகோதரனை கடத்தியதாக கூறப்படுகிறது. கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம் ஏடிஜிபி ஜெயராமின் அதிகாரப்பூர்வ காவல் வாகனம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவாலங்காடு போலீசார் சிறுவன் கடத்தல் சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி தொழிலதிபர் வனராஜ், அவரது உறவினர்கள் மணிகண்டன், கணேசன், மகேஸ்வரி மற்றும் சுத்தம்பாக்கத்தை சேர்ந்த வழக்கறிஞர் சரத்குமார் ஆகிய ஐவரையும் கடந்த ஜூன் பதிமூணாம் தேதி கைது செய்தனர். இந்த நிலையில் வழக்கில் தொடர்புடையதாக பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள புரட்சி பாரதம் கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்தி முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவை அவசர மனுவாக விசாரிக்க வேண்டும் என கடந்த ஞாயிறன்று அவரது தரப்பில் கோரப்பட்டது. எனினும் நீதிபதி வேல்முருகன் விசாரணை திங்களன்று நடைபெறும் என தெரிவித்தார். திங்களன்று நடந்த விசாரணையின் போது ஜெகன்மூர்த்தியின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் எஸ் பிரபாகரன் ஆஜராகி இந்த வழக்கில் ஜெகன்மூர்த்திக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என வாதிட்டார். இதற்கு பதிலளித்த போலீஸ் தரப்பில் கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ஏ தாமோதரன் கடத்தல் நடைபெற்ற அதே இரவில் முன்னாள் காவல் அதிகாரி மகேஸ்வரி மற்றும் எம் எல் ஏ ஜெகன்மூர்த்தி பூந்தமல்லி ஹோட்டலில் இரவு பதினோரு மணி முதல் அதிகாலை ஒரு மணி வரை சந்தித்து பேசினர். மேலும் ஏடிஜிபி ஜெயராம் தனது காவல் வாகனத்தை இந்த நடவடிக்கைக்காக பயன்படுத்த அனுமதி வழங்கியுள்ளார். போலீசார் அந்த வாகனத்தை இயக்கினர். இந்த கடத்தலில் அதிக அளவில் பணம் பரிமாறப்பட்டுள்ளது. ஜெகன்மூர்த்தியை விசாரித்தால் பல உண்மைகள் வெளிச்சம் பார்க்கும் என்று தெரிவித்தார். இதையடுத்து நீதிபதி வேல்முருகன் எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்தி மற்றும் ஏடிஜிபி ஜெயராமை அதே நாள் பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு நேரில் ஆஜராக உத்தரவிட்டார். அதன்படி ஏடிஜிபி ஜெயராம் நேரத்திற்கு ஆஜரானார். ஆனால் வழக்கறிஞர்கள் பலர் சூழ்ந்து வந்த ஜெகன்மூர்த்தி மற்றும் பிற்பகல் மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு தான் நீதிமன்றத்தில் முன்னிலை பெற்றார். அவரை பார்த்தவுடன் நீதிபதி வேல்முருகன் கடுமையாக கேள்விகள் எழுப்பினார். உங்களை நம்பி எண்பதாயிரம் மக்கள் வாக்களித்துள்ளனர். அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் யார், என்ன செய்கிறீர்கள் என்பதை. இரண்டு பேர் காதல் திருமணம் செய்ததற்காக வீடு புகுந்து மிரட்டி சிறுவனை கடத்துவது உங்கள் கடமைதானா? சட்டம் உருவாகும் இடத்தில் இருக்கின்ற நீங்கள் அதை மரியாதை செய்ய வேண்டியவர்கள். ஆனால் போலீஸ் விசாரணையை தடுக்கும் வகையில் இரண்டாயிரம் பேரை குவித்து இக்கட்டான சூழ்நிலையை ஏற்படுத்துகிறீர்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, எம்எல்ஏ, அதிகாரிகள் உள்ளிட்ட யாராக இருந்தாலும் தங்களின் பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தினால் நீதிமன்றம் அமைதியாக பார்க்காது. அதேபோல் அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் நீதிபதி மேலும் கேட்டார். இந்த வழக்கில் ஏடிஜிபி ஜெயராமுக்கு தொடர்புள்ளது தெளிவாக தெரியும் போது ஏன் அவருடைய பெயர் எஃப்ஐஆரில் சேர்க்கப்படவில்லை? அவர் உயர் அதிகாரி என்பதால் காப்பாற்ற முயல்கிறீர்களா? அவர் மீது உங்கள் குற்றச்சாட்டுகள் பெருமளவில் ஆதாரத்துடன் இருக்கின்றன. எனவே ஜெயராமை உடனடியாக கைது செய்து அவரிடம் போலீசார் விசாரணை நடத்த வேண்டும் என்று நீதிபதி கடுமையாக உத்தரவிட்டார். அதேபோல் எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்தி இனிமேல் எந்தவிதமான கூட்டத்தையும் ஏற்படுத்தாமல் தனியாக போலீஸ் விசாரணைக்கு சென்று முழுமையான ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என நீதிபதி வலியுறுத்தினார். இதையடுத்து விசாரணை ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. அந்த நேரத்திலேயே ஏடிஜிபி ஜெயராமை நீதிமன்ற வளாகத்தில் நேரடியாக போலீசார் கைது செய்தனர். இதன் பின்னணியில் டிஜிபி சங்கர் ஜிவால் மற்றும் அரசு தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் இடையே அவசர ஆலோசனை நடைபெற்றது. கைது செய்யப்பட்ட ஏடிஜிபி ஹெச் எம் ஜெயராம் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தவர். கர்நாடகாவை சேர்ந்த விவசாய குடும்பத்தில் பிறந்த அவர் எம்ஏ, எம்ஃபில் கல்வி தகுதிகளை பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பேட்ச் ஐபிஎஸ் அதிகாரியாக தமிழ்நாடு பிரிவில் சேவையை தொடங்கிய ஜெயராம் நாமக்கல், தர்மபுரி, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். தமிழக காவல்துறையில் பல்வேறு முக்கிய பொறுப்புகளை சிறப்பாக வகித்து வந்தவர் என மதிப்பளிக்கப்பட்ட ஜெயராம் சகஜமான நடத்தை மற்றும் எளிமையான அணுகுமுறைக்காக பெயர் பெற்றவர். அவர் அடுத்த ஆண்டோடு ஓய்வு பெற உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.